வீடியோக்குள்ள வந்தால் தான் கப்பலில் வரலாம், சரி? அதனால வீடியோ பார்க்க உள்ளுக்கு வரணும். அப்பதான் நான் சிந்து கூட்டிக்கொண்டு போகிற கப்பலை நீங்கள் பார்க்க. கப்பல் வர்ற இடம் வந்து வெனிஸ்ல இருந்து சூரிக் நாங்கள் போக போகிறோம். நாங்கள் எங்களோட கப்பல் வர்றதுக்கு இன்னும் 18 நிமிஷம் இருக்குது. 4:18க்கு தான் எங்களோட கப்பல் வரும். நாங்கள் சும்மா சுற்றி பார்க்க வலிக்கிட்டு வந்தோம். நாங்கள் அதான் சுற்றி பார்க்க போகிறோம். கப்பல் பயணமும் நல்லா இருக்கும். இப்போ எங்களோட கப்பல் வந்து வந்து கொண்டிருக்கு, சூரிக்கில் இருந்து வந்து கொண்டிருக்கு. நாங்கள் வந்த பிறகு திருப்பி இதே கப்பலில் தான் திருப்பி போக போகிறோம். இது வந்து 1, 2, 3, 4 அடுக்கு தட்டு கப்பல். நல்லா இருக்கும் பயணம் செய்யணும். நாங்கள் ஏற்கனவே செஞ்சிருக்கிறோம் பயணம், வீடியோ எடுத்தது இல்லை. இப்படி நான் வீடியோ எடுத்து போட்டதில்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் அதை வந்து உங்களுக்கும் பார்க்குற மாதிரி நீங்களும் பார்க்கலாம்ன்ற ஐடியா வந்திருந்தது. அதனால தான் நான் இந்த வீடியோவாக ஷூட் பண்ணி உங்களோட சேர்ந்து பகிர்ந்து கொள்கிறேன் இந்த பதிவு. இப்போ பக்கத்தில் வந்து ஒன்று இருக்கு. சரிதா கப்பல் வர்றது. இந்த கப்பல்ல தான் நாங்கள் பயணம் செய்ய போகிறோம். இந்த கப்பல், இந்த பெரிய கப்பல்ல தான். நல்ல அழகான கப்பல். நீங்கள் சுவிஸுக்கு வந்தீங்கன்னா உங்களையும் கட்டாயம் கூட்டிக் கொண்டு போவேன்.
Here?
Here. Ah, so thank you very much. அங்க பாருங்க, ரெயின் போகுது. நாங்க வரும்போது ட்ரெயின் பயணம் செய்தோம். இப்ப வந்து போகும்போது கப்பல் பயணம் செய்யறோம். நல்லா இருக்கு, காத்து நல்லா இருக்கும். தனியாவே கட்டி வந்து சூப்பரா இருக்கு. இதுல ஒரு மணி வச்சிருக்கேன், ஆனா ஏன் வச்சிருக்கேன் மட்டும் தெரியல எங்களுக்கு. முடிதான் பறக்குது. அதனால கொஞ்சம் அடிச்சு பார்ப்போமா? தலையில இருக்கிற கொண்டையெல்லாம் பறக்குது. கேப்பின் வச்சு குத்தணும் போல. நல்லா இருக்குண்ணா, நல்ல சத்தம் நல்லா இருக்கு. இந்த மனசுக்கு நல்ல ஹாப்பியா இருக்குது இங்க வந்தோம். சில சில சேஞ்சுகள் இருந்தா நல்ல வாழ்க்கையில. ரெயில்ல மட்டும் பயணம் செய்யணும்னு நினைக்காம டக்குன்னு ரூட்டை மாத்தி கப்பல்ல பயணம் செய்யற ஐடியா வந்தது எனக்கு. அதான் டக்குன்னு ரெயில்ல இருந்து வந்தேன்னா டக்குன்னு மாத்திட்டேன். அது இங்க சுவிஸ்ல மட்டும் தான் அது செய்யலாம்.
வேறு நாட்டில் செய்யலாமா எனக்கு தெரியல. ஆனா ஓகே இருக்குது. ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நிக்கிறோம். ஆனா எங்களால நிக்க கூடாது. அவ சொன்னவ நிக்கலாம் வந்து வீடியோ மட்டும் எடுங்கொண்டு. நாங்க ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிக்கெட் அடிக்கல. ஆனா நாங்க கொஞ்சம் வீடியோ மட்டும் எடுத்துட்டு கீழே போறோம்னு சொன்னாங்க. மேலே வரைக்கும் வந்து வீடியோ எடுக்கிறதுக்காண்டி வந்திருக்கிறோம். ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல வந்து நிக்கிறோம். ஆனா வந்து ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல எங்கள்ட்ட டிக்கெட் இல்லை. நாங்க ஒரு ஃப்ரெண்டை கேட்டுட்டு மேலே வந்து நாங்கள் இன்னொரு வீடியோ எடுத்துட்டு கீழே போயிடுவோம். வந்து ரொம்ப மேலே வந்து நிக்கிறோம். அங்க ஒரு கப்பல் மாதிரி ஒரு நல்ல அழகா இருக்கு. இதுவும் ஒரு கப்பல் ஸ்டேஷன் இதுதான். இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். இதுல கொஞ்ச நேரம் நின்றுட்டு அடுத்தது சூரிச், அப்படியே சூரிக்கு வலிக்கிடும் கப்பல். ஆனா நல்லா இருக்கு. ஆனா இது இந்த கப்பல்ல வந்த பிறகு மனசு அப்படியே லேசா இருக்கு, லேசா இருக்கும், இருக்குது. யாரா இருந்தாலும் மெய் மறந்து இந்த இயற்கையோட கலந்துருவோம். இந்த கப்பல்ல வர்றதுக்கு இங்க வந்து நொய்நூர் பாஸ்ன்னு சொல்லி ஒன்று இருக்குது. அந்த நொய்நூர் பாஸ் எடுத்தாலே நாங்க வடிவா வரலாம். ஆனா நீங்க எந்தெந்த கண்டோன்ல இருக்கிறீங்க இருந்து வர்றதுன்றதை பொறுத்து. இப்ப எங்கட கண்டோன்ல இந்த சூரிச் கண்டோனுக்குன்னா நொய்நூர் பாஸ் இருக்கு, வெடன்சில் வரைக்கும் வரலாம். அதுவே நானா இருந்தா நான் ஐன்சிடன்ல இருந்து சிந்துலேக்கு ஒரு டிக்கெட் எடுக்கணும். சிந்துலேக்கில இருந்து திருப்பி நான் நொய்நூறு பாஸ் செட் பண்ணி எடுக்கிறேன். நான் அப்படி எடுத்துட்டு அந்த நொய்நூறு பாஸ்லயே 13 ரூபா அந்த நொய்நூறு பாஸ் அவ்வளோத்துலயே நான் எல்லா இடம் சுரிக் ஃபுல்லா நான் எல்லா இடமும் போகலாம். இங்க வந்து ட்ரெயினுக்கு எடுக்கிற டிக்கெட்லயே கப்பலுக்கும் போகலாம் சுவிஸ்ல வந்து. அது ஒரு நல்ல விஷயம் தான். நான் முதல் வரைக்க வந்து ரெயின்ல தான் போவோம் பிளான் பண்ணி வந்தேன். நான் திடீரென்று தான் எனக்கு கப்பல்ல வரணும்னு ஒரு ஆசை இருந்தது. நான் நினைச்சேன், நான் என் பர்த்டேக்கு நான் தனியா கப்பல்ல எங்கேயாவது வலிக்கிட்டு போகணும். இந்த வருஷம் இந்த மாசம் என் பர்த்டே நான் நினைச்சேன்னா யாரும் இல்லாம தனியா நான் வலிக்கிட்டு இந்த கப்பல்ல பயணம் செய்யணும். நான் அதுக்கு முன்னாலேயே நான் பிளான் பண்ணி இந்த கப்பல்ல வந்துட்டேன். திடீரென்று தான் சேஞ்ச் ஆனது இந்த பிளான். ஆனா நல்லா இருக்கு. இப்ப என்னன்னா சரியான மழை வரப்போகுது. கூட்டம் வந்துட்டு காத்து அப்படி அடிக்குது. நாங்க இப்ப வந்து உள்ளுக்கு போயிருக்க போறோம். என்னன்னா ரொம்ப பயமா இருக்கு, பயம் கொஞ்சம் வந்துட்டு. இப்ப எப்படி மாறிட்டு நல்ல மழை அடிச்சு ஊத்த போகுது. இந்த கொடி வந்து எங்கட கேப்டன், அவர் கேப்டன் வந்து கலட்டி கொண்டு போயிட்டார். நாங்க வந்து போகிறோம்.
செமையா இருக்கு. இப்போ வந்து கப்பலை எல்லாம் சுற்றி காட்டிட்டேன். இப்போ வந்து நான் கப்பல் வந்து கரையில் நின்ற அப்புறம் எடுத்து வீடியோ எடுக்கிறேன். நாங்கள் வந்து உள்ளுக்குள்ள தான் நிற்கிறோம். பயங்கர மழை வந்துட்டு, பயங்கர புயல் காற்று மழை, வெளியில் நிற்க இல்லாமல் இருக்கு. இப்போ சூரிக் வந்துட்டோம் நாங்கள். இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் சூரிக் வந்து இறங்கிடுவோம். இப்போ நாங்கள் சூரிக் கிட்ட வந்துட்டோம். இனி வந்து நாங்கள் ரேம் எடுத்து லீமா பிளாட்ஸ் போகணும்.
இப்போ எங்களுடைய கப்பல் பயணம் முடிஞ்சுது. கப்பலில் வந்து இறங்கிட்டோம். ஆனால் பயங்கர மழை, சம மழை. இந்த குடையும் கொண்டு வரையில, ஜாக்கெட்டும் ஒழுங்கான ஜாக்கெட் இல்லை. இதை எப்படியும் இன்றைக்கு நனைஞ்சு கொண்டு தான் நான் போவேன். அடுத்தது வந்து நாங்கள் வந்து ரேம் எடுத்து ரேமில் போய் ரேப் பயணம் பார்க்கணும். இதுதான் சுவிஸ் லைஃப். இதோட இந்த வீடியோ முடியுது. நன்றி, வணக்கம்.
இப்போது உங்களிடம் விடைபெறுவது உங்கள் அன்பிற்குரிய சிந்து.